என்ன லாடுன்றீங்க? என்ன லாடுன்றீங்க? என்ன என்ன பேச்சு பேச்சா இருக்கணும். என்ன கை நீட்டி பேசாத.
என்ன ரிவ்யூ சொன்னா என்ன ரிவ்யூ சொல்லணும், என்ன சொல்லக்கூடாதுன்னு
பேச பேசுறது டீசெண்டா பேசு.
இது வந்து நீங்க வந்து பிரச்சனை பண்ணுறதே வந்து
என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை கேக்குறேன்.
நீங்க எதுக்கு என்கிட்ட தேவையில்லாம நான் படம் பார்த்துருக்கீங்க, நான் வந்து உங்கள்கிட்ட பேசுறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அது உங்க தனிப்பட்ட விருப்பம் சரியா? அதை வந்து கார்த்திகை அதை வந்து அண்ணா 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 விடுங்கண்ணா விடுங்கண்ணா அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.
என்ன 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 பண்ணுப்ப?
ஆ ஆக்சுவலி படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மெசேஜ் கொடுத்துருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எதுவுமே வந்து ஜஸ்ட்டு பிளைண்டாக நம்பாமல், ஏதாவது நிறைய சூப்பர்ஸ்டிஷன்ஸ் இல்லை இது அப்படின்னு சொன்னால் நம்பாமல், அதுக்கான வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கணும், அதுக்கான ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கணும், ஏன் இதை ப்ராக்டிஸ் பண்ணுறோம், எதனால் வந்து இது வந்து மக்கள் வந்து அதை இது பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு நம்ம ஃபாலோ பண்ணணும். ஜஸ்ட் லைக் that okay ஊருக்குள்ளே ஒன்று சொல்லிட்டாங்க, ஸோ இவங்க இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது. இப்போ இருக்க ஜென்ரேஷன் கண்டிப்பாக எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். அதை படத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருந்திருக்காங்க. அண்ட் that's
இந்த படம் வந்து மூட நம்பிக்கை பற்றி பேசியிருக்காங்க.
ஆ
எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆப்வியஸ்லி இருக்குது. என்னோட என்னோட ஒப்பீனியன் படி கண்டிப்பாக இருக்குது. ஸோ சின்ன விஷயமா இருக்கட்டும், வீட்டில் மேபி அது எல்லாத்துக்கும் ஒரு கதை இருந்திருந்திருக்கலாம். ஸோ சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸாக இருக்கும், அது கதை இருந்திருக்கலாம். அது கதை இல்லாமல் நம்ம தெரிஞ்சுக்காமல் அதை பிளண்ட்டாக வந்து நம்பக்கூடாதுன்றது தான் நான் எப்பயுமே பிலீவ் பண்ணுவேன். படத்தை ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாங்க.
எல்லாருமே நியூ ஃபேஸ் எப்படி நடிச்சிருக்காங்க?
ஆ எல்லாருமே அவங்கவுங்க பாட்டை வந்து ரொம்ப கிளியராக பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆக்டர் கேரக்டர்னாலும் சரி, லைக் அவங்களோட ஃப்ரெண்டு கேரக்டர்னாலும் சரி, எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஹீரோயின்ஸும் வந்து லைக் நல்லா அந்தக்கேற்ற மாதிரி, அந்த என்விரான்மெண்ட்க்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகாக நடிச்சிருந்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. சாங்ஸ் எல்லாம் ஆ நைஸ், குட்.
டென்னுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
டென்னுக்கு இல்லை, இந்த இதுக்கு கண்டிப்பாக இதுக்கு பதில் சொல்லுவா இல்லை, I don't rank, sorry.
Movie actually நல்லா இருந்தது. அதோடைய பிளாட் இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயத்த அவங்க கன்வே பண்ணாங்க. அவேர்னஸ் கா ஆன படமாக இது இருந்துச்சு. ஸோ பார்க்க வேண்டிய படம் அப்படின்னு சொல்லலாம். கேஸ்ட்டு, அதுக்கப்புறம் நம்மளே இஷ்டத்துக்கு ஒன்னொருத்தர் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க, அது பிரித்து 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 வேறு வேறு மாதிரி போய் சேரும். அதனால நம்மளே ஒரு இல்யூஷனுக்குள்ளே இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ பிலீவ் நம்ம எப்படி பண்ணுறோங்கிறது நம்மளே சென்ஸ் பண்ணணும். அது சப்கான்ஷியஸாக நம்ம வே யாரோ சொல்கிறாங்க, அதை நம்ம நம்பிட்டு இருக்கிறதும் தப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது கண்டிப்பாக எல்லாருமே பார்க்க வேண்டிய படம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இருக்குது.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்குமே அவங்க எல்லாருமே ஒரு மாதிரியான ரொம்ப சாஃப்ட் பீப்புள். அதே மாதிரி பெரியவங்க அப்படின்றப்போ ரொம்ப நம்பிக்கையாக நம்பிடுவாங்க ஈஸியாக. அவங்க சந்தேகமும் எதுவும் வராது. ஸோ ஆப்வியஸாக அவங்க டிபெண்ட் ஆயிடுறாங்க. ஸோ அது கண்டிப்பாக இருக்கக்கூடாது. செல்ஃபாக திங்க் பண்ணணும், கரெக்டாக இருக்குமான்னு திங்க் பண்ணணும். ஸோ அது கண்டிப்பாக அழகாக கன்வே பண்ணியிருந்தாங்க.
எல்லாருமே நியூ ஃபேஸ் எப்படி நடிச்சிருக்காங்க?
ஆ இன் that part எல்லாருமே கஷ்டம், ஃபோ எப்படி சொல்கிறது, எஃபர்ட் எடுத்து நடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அது நல்லா அவுட்புட் கொடுக்கணும்னு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஹீரோட பர்ஃபார்மன்ஸ் மியூசிக்ல அந்த அளவுக்கு இருக்கு.
நல்லா இருந்துச்சு. Music was okay. என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம். பட் ஆனால் எது வீடியோஸ் நல்லா இருந்தது. லைக் ஒரு ஏர்லி மார்னிங் ஷார்ட்டாக இருக்கட்டும், அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஓகே, பொதுவாக வில்லேஜ் படம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபன் நிறைய வில்லேஜ் குசுமுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ அதெல்லாம் இருந்தது. அந்த ஃபேக்ட்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. ரைட்டிங் நல்லா இருந்தது.
ரெண்டுக்கு எவ்வளோ
டென்னுக்கு செவன் கொடுக்குறேன்.
ஸோ ஆ நைஸ் மூவி. ஆக்சுவலாக நல்லா இருந்தது. ஸோ அப்படியே அந்த grip அப்படியே அந்த ஸ்டோரி லைன் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போயிருந்தாங்க. பட் ஸ்டில் அந்த கிளைமேக்ஸ் வந்து ஸ்டார்டிங்லேருந்து அவங்க பர்சீவ் பண்ணிட்டு போன சொல்ல வந்த விஷயத்த சொல்லி முடிச்ச பிறகு கூட அந்த ஒரு விஷயத்த பண்ணக்கூடிய அந்த வில்லன் வில்லனிசம்லாம் இருந்ததுல அவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு லைக் அந்த அவங்களுக்கு வந்து ஒரு பனிஷ்மெண்ட் லைக் அந்த எண்டில் கொடுக்க வேண்டிய ஒரு இது அவங்களுக்கு போய் சேரல அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு கேப்பு. மற்றபடி ஸ்டோரி அண்ட் அந்த இதுக்கு முன்னாடி இருந்த அந்த மூட நம்பிக்கை எப்படி வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க, அதனால யாரும் இனிமேல் அதை பேஸ் பண்ணி யாருமே வந்து நம்மளை சுற்றி நடக்கிற தப்பை வந்து அப்ரோச் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல ஸ்டோரி லைன் தான். So yeah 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 all one was good.
நடித்த நடிகர்கள்
எல்லாரும் அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. ஏ ஏ யா இல்லை இல்லை நிஜமாவே எல்லாருக்கும் ஆக்சுவலாக இது வந்து ஒரு டெபியூன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால இது அவங்கள அவங்களோட பெஸ்ட்டை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது ரொம்ப மிஸ்டேக்குன்னா வந்து எதுவும் தெரில ஸ்க்ரீனில். ஸோ நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. யா குட்.
இதில் மூட நம்பிக்கைங்கன்னு ஒரு விஷயத்தை பேசியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
அது வில்லேஜ் சைடு தான் இருக்கா இல்லை சிட்டி சைடு இருக்கா?
அது எல்லா இடத்துலையுமே இருக்குது. என் சிட்டியில் கூட நம்ம நிறைய வீட்டில் வந்து இந்த நரபலி கொடுக்குறதெல்லாம் பார்க்குறோம். வீட்டுக்குள்ளே எல்லாம் நடக்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ இது மாறுமான்னு கேட்டால் it takes lot of decades. So அது ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி இந்த மாதிரி ஃபிலிம்ஸ் ஆர் ஷார்ட் ஃபிலிம்ஸ் இந்த மாதிரி சோஷியல் மெசேஜஸ் மூலியமாக தெரிஞ்சால் தான் நிறைய பேர் வந்து இதை மேபி இனிமேல் ஃப்யூச்சர் ஜென்ரேஷன்ஸ் வந்து இதை அவாய்ட் பண்ணிவிட்டு ஆதரிக்காமல் ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வை கொண்டு வருவாங்க. So it was good actually. Nice movie and nice story, nice moral. Yeah, thank you.
Ah movie நல்லா இருந்துச்சு ப்ரோ ஓரளவுக்கு. பேசிக் செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருந்துச்சு. மியூசிக் பார்த்தீங்கன்னா விக்னேஷ் ராஜா நல்லா பண்ணியிருந்தாரு. அப்புறமா வந்து ஒரு சாங் ஒன்று இன்னும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, எனக்கு எது சண்டாளின்னு சொல்லிட்டு விஜய் விஜய் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. ஸோ ஓவராலாக மூவி நல்லா இருந்துச்சு. Thanks.
இந்த படம் மூட நம்பிக்கைக்கு எதிரான படமா இருக்கு, அதை எப்படி பார்க்குறீங்க?
சாரி ப்ரோ, நான் நான் அந்த அளவுக்கு தெ தெரியாது. இப்போ செகண்ட் ஹாஃபில் மூவி நல்லா இருந்துச்சு ஃபஸ்ட் ஹாஃப் விட. Thanks.
மியூசிக்லாம் அந்த அளவுக்கு
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. மியூசிக்லாம் விக்னேஷ் ராஜா பண்ணியிருந்தாரு. ஸோ நல்லா இருந்துச்சு.
எல்லாமே நியூ ஃபேஸ், அவங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம்
எல்லாருமே நல்லா நல்லா ட்ரை பண்ணியிருந்தாங்க ப்ரோ. எல்லாருடைய ஃபேஸுமே ஸோ நியூ ஃபேஸ் தான். ஸோ எல்லாமே நல்லா நல்லா ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. டென்னுக்கு செவன் ப்ரோ.
வில்லேஜ் கேரக்டர் தான், ஃபேமிலி எல்லாரும் வந்து பார்க்கலாம், ஹாப்பியாக இருக்குது. Best entertainment movie.
என்ன மாதிரி மெசேஜ் சொல்லியிருக்காங்க?
இது என்ன சொல்கிறது, மூட நம்பிக்கையெல்லாம் இந்த ஜென்ரேஷனில் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறது, அவ்வளோதான்.
இன்னும் மூட நம்பிக்கை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, ஆனால் இந்த மூவி வழியாக சொல்கிறாங்க, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்காக சொல்கிறாங்க. இல்லை இல்லை, கேரக்டர் வைஸில் எல்லாருமே சூப்பர், நல்லா இருக்கு, பெஸ்ட்டாக இருக்குது. இப்போ இருக்கிற மூவிலே சூப்பராக இருக்குது.
ஆ படம் நல்லா இருந்தது ப்ரோ. படத்துலையா? படத்தில் மியூசிக்ஸு, சாங்ஸு ஓகே, நல்லாயிருக்கு. படத்தில் என்ன மூட நம்பிக்கை வைக்கக்கூடாது சொல்கிறாங்க. அவங்கவுங்க இடத்த அவங்கவுங்க பார்த்துக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. இருக்குது, இன்னமும் இருந்துட்டு அதனால தானே கோயில் எல்லாமே இருக்குது. மூட நம்பிக்கை இருக்கிறதுனால தானே இன்னமும் எவ்வளோ பெரிய இடமா இருந்தாலும் ஜாதகம் பார்த்து இது பண்ணுறதே ஒரு மூட நம்பிக்கை தானே. ஆமாம், எல்லாருமே நியூ ஃபேஸு, எல்லாருமே பெஸ்ட்டாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. நியூ ஃபேஸு பெஸ்ட்டாக ஆக்ட் பண்ணுறதே பெரிய விஷயம் தானே, அதுக்கே ஒரு கைத்தட்டலாம். மியூசிக்கு எல்லாமே அல்டிமேட். டென்னுக்கு நைன்.
மூவி ரொம்ப நல்லா இருந்துச்சுண்ணா. ஆக்சுவலி ஸ்பீக்கிங் பார்த்தீங்கன்னா இது ஒரு புதுவிதமான படம்னு சொல்லலாம். நம்ம வந்து பார்த்ததுல எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் சும்மா ரேண்டமாக தான் வந்தோம். ஃப்ரெண்டு கூப்பிட்டான் தான் வந்தேன். பட் நான் ஆக்சுவலி யோ என்ன யோசிச்சு வந்தேன்னா, ஓகே படம் போரிங்காக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசித்தேன். பட் புது டேரக்டர் அற்புதமாக எடுத்திருக்காருன்னு சொல்லலாம். அண்ட் then வந்துட்டு பார்த்தீங்கன்னா புது கேரக்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே நல்லா எஃபர்ட் போட்டு நல்லா நடித்து படத்தை சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி, செகண்ட் ஹாஃபும் சரி, ரொம்ப சூப்பராக ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ், மூட நம்பிக்கைகளை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. பாலிடிக்ஸ்லாம் எந்த லெவலில் இருக்குது, உள்ளூர்காரங்களே நம்மளை ஏமாற்றுவாங்க, நம்ம எதையுமே நம்பிடக்கூடாது, எடுத்தோம் கவுத்தோன்ற மாதிரி நம்பக்கூடாது, ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நிறையா வரும்ன்றதை இதை சொல்லியிருக்காங்க. வில்லேஜ் பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ஓவராலாக மூவி நல்லா இருக்குது. நம்ம தான் வந்துட்டு இந்த மாதிரி புது டேரக்டர்ஸாக இருக்கட்டும், புது ஆக்டர்ஸாக இருக்கட்டும், நடிக்கிறாங்கன்னா நம்ம தான் வந்து சப்போர்ட் பண்ணணும். வில்லன் ப்ளே ரொம்ப நல்லா இருந்துச்சு, கான்செப்ட் நல்லா கொண்டு வந்திருக்காங்க, மெசேஜும் நல்லா சொல்லியிருக்காங்க. குலதெய்வத்தை பற்றி, வில்லேஜ் சைடை பற்றி சொல்லியிருக்காங்க. நம்ம தான் என்கரேஜ் பண்ணி ஆகணும். ஓவராலாக சொல்லணும்னா வந்து பார்த்தா தான் தெரியும். நானே வந்திருக்க மாட்டேன், என் ஃப்ரெண்டு கூப்பிட்டான், சரி வந்து பார்ப்போமேன்னு பார்த்தா வாஸ் ஆசம் மூவி, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா கேரக்டர்ஸுமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க, மெசேஜ் நல்லா சொல்லியிருக்காங்க. ஏ நிறைய பேர் ஏமாத்துறவங்களும் இருக்காங்க, ஏமாத்தாதவங்களும் இருக்காங்க. நம்ம அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும், ஏமாந்து போகக்கூடாது. அது இதில் நல்லா சொல்லியிருக்காங்க. வில்லேஜ்லேயே வாழ்கிறது எப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. ஒரு அற்புதமான ஒரு லவ் ஸ்டோரியும் நடுவில் கொண்டு வந்திருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள உள்ள ஒரு லவ் ஸ்டோரி கொண்டு வந்திருக்காங்க. ஹஸ்பண்ட் இல்லாதப்பவும் அந்த ஒய்ஃப்க்கு எவ்வளோ லவ் இருக்குது, அதுக்கப்புறமா அந்த ஹஸ்பண்டுக்காக என்ன பண்ணுறாங்க பண்ணலன்றதை அதை முத கொண்டு கூட பண்ணியிருக்காங்க. டேரக்டர் ஒரு சின்ன சின்னதை கூட நோட்டீஸ் பண்ணி அழகாக செஞ்சுருக்காரு டேரக்டர். சொல்ல போனால் லைக் ரியலிஸ்டிக்காக இருக்குது படம். ரியலிஸ்டிக்காக எப்படி இருக்குமோ அதே மாதிரியே கொண்டு வந்து படத்தில் எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம தான் சப்போர்ட் பண்ணி ஆகணும், அவ்வளோதான் சொல்ல வருது. Thank you.
என்ன லாடுன்றீங்க? என்ன லாடுன்றீங்க? என்ன என்ன பேச்சு பேச்சா இருக்கணும்? என்ன கை நீட்டி பேசாத?
ரிவ்யூ சொன்னா என்ன ரிவ்யூ சொல்லணும், என்ன சொல்லக்கூடாதுன்னு
பேச பேசுறது டீசெண்டா பேசு.
இது வந்து நீங்க வந்து பிரச்சனை பண்ணணும்னே வந்திருக்கீங்க சரியா?
என்ன அப்படின்னா
என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்கறேன் நான்.
நீங்க எதுக்கு என்கிட்ட தேவையில்லாம நான் நான் வந்து உங்ககிட்ட பேசலாம்.
ஏங்க, நான் படம் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அது உங்க தனிப்பட்ட விருப்பம் சரியா? அதை வந்து கார்த்தி இரு, இரு. அதை வந்து என்ன என்ன பண்ணுப்ப?
என்ன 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 பண்ணுவ? என்ன பண்ணுவ? வா பண்ணலாம் வா. என்ன பண்ணுவ? வா பண்ணுவா. அவர் கண்டுபிடிச்சாரு. அவர் கண்டுபிடிச்சாருங்க. ஏய், அவர் கண்டுபிடிச்சாருங்க.
ஒரு வந்த இடத்துல
யாரு பிராங்க் ஆனா நாங்க தான் பிராங்க் ப்ரோ. அப்படியே ப்ரோ இங்க இங்க இங்க.
ஓகே, ஜஸ்ட் பிராங்க் அது.
அவர் மூஞ்சிங்க, அவர் மூஞ்சி.
தண்ணி தண்ணி கொடுங்க ஐயா.
நான் என் படத்தை போனா இப்படி பண்ணுவீங்களான்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஜஸ்ட் சும்மா ப்ரோ. இல்லை ப்ரோ, எப்படியாவது ஹிட் பண்ணணும்னு நினைச்சோம். சரி இப்படி பண்ணிடுவோமே நம்ம ஸ்டைல் அப்படின்ட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா எல்லாருமே
நீங்க இவர் வரும்போதே நீங்க
உண்மையாலே
மாடலிங்ல ஒரு நல்ல ஒரு இது.
கண்டுபிடிச்சிருக்கலாம். இவர் வரும்போதே நீங்க கண்டுபிடிச்சிருக்கலாம்.
படம் உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு.
அதெல்லாம் சொல்லுவார்.
இல்ல, வந்தப்ப கண்டிப்பா நினைச்சதோ நடக்கும்னு.
எல்லாரோட ப்ரோ நான் பாடு செவன் தான் ப்ரோ.
ஆனா இப்படி நினைக்கல நான்.
இங்கே இருக்கு இதுக்கு கல்பரேட்
இவருதாங்க, இவர் பண்ணும்போது
தெரியும், அவர் அந்த வேலை தான் பண்ணுவாருன்னு தெரியும்.
ஆளை காணாம போயிட்டான். இல்லை இல்லை, ஆக்சுவலி இது எங்கள் கண்டென்ட்லேயே இல்லை அவர் சொன்னது.
இல்ல இல்ல,
இது எனக்கே பிராங்க். நாம ரெண்டு பேரும் தான் சத்தம் போடலாம்னு நினைச்சோம்.
ஆக்சுவலா நாங்க ரெடியெல்லாம் ஸ்கிரிப்ட்ல ஒண்ணுமே பண்ணல, சும்மா பேசிட்டு வந்தோம், அப்படியே ஸ்டார்ட் பண்ணதான்.
ஒண்ணுமே இல்லை.
அந்த படத்துக்கு காஸ்டிங் புக்கிங் ஆயிடுச்சா இங்கே?
<laughs>